வணக்கம். இந்த இடைக்காடு சித்தருடைய பாடல்கள் தான் இப்போ பார்த்துட்ருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா, இந்திரிய திரையங்களை இறுக்கி வீடு கோணி என்றும் இல்லையென்றே மரணம் குரல் எடுத்தூது கோணி. சரிங்களா? இந்திரிய திரையங்களை அப்படின்னா கர்மேந்திரியம், ஞானேந்திரியம் அப்படின்ட்டு வந்துட்டு ரெண்டு இருக்கும். சரிங்களா? அப்போது மெய், வாய், கண், மூக்கு, செவி. சரிங்களா? இது இது வந்து கர்மேந்திரியம். இந்த இந்த ஐந்து பொறிகளை வச்சு நம்ம செய்யக்கூடிய செயல்கள் தான் வந்து பார்த்திங்கன்னா ஞானேந்திரியம். சரிங்களா? இந்த இந்த மாதிரியான இந்த இந்திரிய த திரையங்களை இறுக்கி விடு கோணி. இறுக்கி விடுனா இல்லாமல், அதாவது அதை வந்து ஒரு அட அடக்கி வைக்கணும்னு சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி. ம் என்றும் இல்லை என்றே மரணம் குழல் எடுத்து எடுத்து ஊது கோணி. இந்த மாதிரி நம்ம செய்தோம் அப்படின்னா நமக்கு நமக்கு வந்து மரண ம மரணம் அப்படிங்கிற அந்த ஒரு நிலையே நமக்கு இல்லை. ஆனால் அந்த மாதிரியான வந்து ஒரு குழலை எடுத்து நீ ஊது அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா, உபாதி என்னும் மூன்றாட்டை ஓட்டி விடு கோணி. உபாதி உபாதி என்னும் மூன்று ஆட்டை ஓட்டி விடு கோணி. மூன்று ஆடு அப்படின்னு சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய உடம்புல வந்து இருக்கு இல்லையா, அதை பதி, பசு, பாசம். சரிங்களா? இந்த இந்த மூன்று ஆட்டையும் நம்ம வந்துட்டு ஓட்டிடணும். சரியா? உனக்குள் இருக்கும் கள்ளம் எல்லாம் ஓடிப்போம் கோணே. சரியா? ஏன்னா இந்த பதி, பசு, பாசம், இந்த பதி வந்துட்டு அது கடவுள் தன்மை உடைய உள்ளது தான். ஆனால் அது நம்ம ஆன்மாக்குள்ளே இருக்கிறதுனால அது இந்த பதி, பா ப இது பசு, பாசம் இது கூட சேர்ந்து அதுவும் வந்து பார்த்திங்கன்னா அதனுடைய தன்மையை வந்து அது வந்து இழக்குது இல்லையா? அப்போது நம்ம இது இந்த மூணுத்தையுமே நம்ம விட்டுடணும். சரியா? விட்டுட்டு ஆ விட்டுட்டு உபாதி எனும் மூன்றாட்டை ஓட்டிவிடு கோணி. சரியா? அந்த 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 மூணுத்தையும் நம்ம வந்துட்டு கண்டுக்க வந்து கண்டுக்கக்கூடாது. சரிங்களா? கண்டுக்காமல் உனக்குள் இருக்கும் கள்ளமெல்லாம் ஓடி போகும். நீ கண்டுக்கலைன்னா உனக்குள்ளே வந்து எந்த வந்து எந்த ஒரு எந்த ஒரு ஒரு ஒத்திங்குமே தீ தீய எண்ணங்கள் வந்துட்டு எதுவுமே நமக்கு வராது. சரியா? நீங்கள் ஏன்னா தான் அப்படின்னு சொல்லக்கூடியது தான் இந்த பதி பதி நமக்குள்ளே இருக்கிறதுனால தான் நம்ம நம்ம சொல்கிறோம். அது ஆணவத்து கூட சேரும் பொழுது, அந்த பாசம் ஆணவத்து கூட சேரும் பொழுது நம்ம இந்த மாதிரி வந்துட்டு வந்து இந்த மாதிரிலாம் நம்ம பேசுகிறது. ஆனால் இது இந்த மூணுமே உன்கிட்ட வந்துட்டு இல்லை அப்படின்னா என்ன, உனக்குள்ள வந்து உன்கிட்ட இருக்கக்கூடிய அந்த ஒரு ஒரு கெட்டது கெட்டது எல்லாமே வந்துட்டு ஓடி போயிடும். மோசமில்லை முக்காய முக்காய இது உபாதி என மூன்றாட்டி ஓட்டி விடு கோணே, உனக்குள் இருக்கும் கள்ளமெல்லாம் ஓடி போகும் கோணே. சரிங்களா? ஏன்னா அந்த பதியுமே வந்துட்டு கள்ளத்தனமாக மாறிடுது. சரிங்களா? நம்ம இந்த ப இந்த பசு பாசத்தோடு சேரும் பொழுது அப்போது இந்த மூணையுமே நம்ம செயல்படாமல் நம்ம விட்டுட்டோம், செயல்படுத்தாமல் நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா அப்போது நமக்குள்ள அந்த தூய அந்த அந்த இறை ஆற்றல் நமக்குள்ளே வந்துட்டு நான் வந்து இறங்கும். நம்ம வே கடவுள்கிட்ட போய் சேர்கிறதுக்காக சேர்கிறதுக்கான வழி தான் வழியாக தான் அவர் இது வந்து இதை சொல்கிறாரு. அப்புறம் பாருங்கள், முக்காய மாடுகளை முன்னம் கட்டு கோணி. முக்காய மாடுகள் அப்படி சொல்கிற பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பரு உடல், ஆன்ம உடல், அப்புறம் சீவ உடல். சரிங்களா? இந்த மாதிரி மாதிரி இந்த மூன்று இது உடல் வந்துட்டு இருக்குது. சரிங்களா? இனி மோசமில்லை நாசமில்லை முத்தி உண்டாம் கோணி. இந்த இந்த மூன்று உடல்களால் உடலை வச்சு தான் நம்ம செயல் செயல்கள் செய்கிறோம் இல்லையா? அப்போது இந்த மாதிரி இந்த செயல்கள் வந்துட்டு நம்ம வந்து செய்யாமல் என்ன நம்ம வந்துட்டு அதை அதை வந்து நம்ம முன்னம் நம்ம நம்ம வந்து கட்டிட்டோம் அப்படின்னா, அது செய்யாமல் நம்ம வந்து விட்டு விட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு மோசமும் இல்லை, நமக்கு நாசமும் இல்லை, நம்முடைய முத்தி வந்துட்டு நமக்கு வந்து உண்டாகிடும்னு சொல்கிறாங்க. நாசம்னா என்னது? நம்ம வந்து எடுத்து பிறவி வந்துட்டு வீணா வீணாகுதுன்னு சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி என்ன நமக்கு இந்த நம்ம வந்து இந்த பூமிக்கு வந்து பிறவியினுடைய அப்போ அந்த பிறவியினுடைய நோக்கத்துக்கு மோசம் இல்லை நாசம் இல்லை. சரிங்களா? ம் முத்தி உண்டாம் கோணை. அப்புறம் பாருங்கள், கண்ம பல மாடுகளை கடை கடை கட்டு கோணை. கண்ம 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 பல மாடுகளை கண்ம கடைக்கட்டு கோணை. கண்மம் நம்ம இந்த கண்மம் சொல்கிறாங்க இல்லையா? நம்ம ஆணவம் கண்மம் மாயைன்னு சொல்கிறேன் இல்லையா? அந்த கண்மம் கண்மம் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நம்ம பிறக்கும் பொழுதே கடவுள் நம்மளுடைய அந்த கர்மாக்களை வந்துட்டு நமக்கு வந்து கொடுத்து வந்து அமுச்சு விடுறாரு. சரிங்களா? அது வந்து நம்ம பிறக்கும் பொழுதே நம்ம கூட வருது அது. என்ன அது அதுதான் நம்ம இந்த பூமியில வந்து நம்ம பிறவி எடுத்து வந்து ஒரு ஒரு நல்லவனாகவே நம்ம வாழ்ந்துட்டு இருந்தாலுமே நம்மளுடைய கண்மா இருக்கு இல்லையா, கண்மா அதை அதன்படி நம்ம அதுக்கான பலனை நம்ம பார்த்து தானே பார்த்து தான் ஆகணும். நான் அதுவுமே போகிறதுக்கான வழியை சொல்கிற பாருங்க. கண்ம பல மாடுகளை கடை கட்டு கோணே மற்ற கண்மேந்திரிய கண்மேந்திரிய பசுவை கடையீட்கட்டு கோணே. கடை கட்டு கடையீட்கட்டு. சரி பா பார்த்துக்கோங்க. அப்போது அந்த அந்த கண்ம மாடுகளை வந்துட்டு கடைக்கட்டு, கடைக்கட்டுனா ஒரு நம்ம அதை வந்து நம்ம அதை நம்ம வந்து சொல்கிறாங்கல்ல, நம்மளுடைய எண்ணங்களுக்கு வந்துட்டு நம்ம வந்து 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 ஒரு இம்பார்ட்டன் வந்து கொடுக்கக்கூடாது அப்படின்ட்டு. அப்போது அந்த கடைக்கட்டுனா நம்ம அதை அதை வந்து ஒரு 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 மேம்போக்காக நம்ம வந்து நம்ம வந்து எடுத்துக்கணும். கண்டுக்க கண்டுக்காமல் விட்டு விட்டுடணும் விட்டுடணும் அதை. மற்ற கண்மேந்திரிய பசுவை கண்மேந்திரிய கண் மற்ற கண் மத்திர கண் மத்திர பசுவை கடையிற் கட்டுக்கோணே. மற்ற கண் மத்திர கண் இந்த கண்மேந்திரியம் சொல்கிறாங்க, நம்மளுடைய ஞானேந்திரியம் கண்மேந்திரியம்ட்டு. அப்போது அந்த கண்மேந்திரியம் இந்த கண்மை சொல்கிறது நான் சொல்லியிருக்கேன் நான். அந்த மெய்வாய் கண்மூக்கு செவி இதனால் உண்டாகக்கூடிய அந்த செயல்கள் தான் வந்து பார்த்திங்கன்னா கண்மேந்திரியம். இவ அந்த செயல்களை வந்து யார் செய்கிறது? இந்த பசு. அப்போது அந்த அந்த உயிர் தானே செய்யுது. அந்த பசுவை நீ நீ வந்து அதையும் வந்து அதையும் வந்து கண்டுக்க கூ அதையும் வந்து வந்து கண்டுக்காமல் வி விட்டுடுன்னு சொல்கிறாங்க. அப்போது அதையுமே வந்துட்டு கடை அது கடையில் கட்டு, சரியா? அதையும் வந்து கண்டுக்காமல் விட்டுடு அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு ஃபீல் ஆனதை தான் நான் சொல்கிறேன். உங்களுக்கு எதாவது ஃபீல் ஆச்சுன்னா மிக்க சந்தோஷம், உங்கள் கமெண்ட்ஸில் போடுங்க, ஓகேங்களா?